அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம துளசி பூஜையை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். துளசி பூஜைனா சாதாரணம் கிடையாது. துளசி வந்து நம்ம வந்து நம்ம வழிபடும் பொழுது நம்ம பெருமாளுடைய ஆசீர்வாதத்தையும், பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் போது மகாலட்சுமி தாயோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நம்ம எல்லாருமே பொன் பொருள் செல்வம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல பூஜையை தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறீங்க. இது நேற்று செவ்வாய்க்கிழமை எடுத்த பூஜை தான். நேற்று வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போறதை பத்தி நான் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். குலதெய்வம் எனக்கு காட்டிய தெய்வத்தை பத்தி நான் போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் அருள் கண்டிப்பா வந்து நிச்சயமா கிடைக்கும். உங்க குலதெய்வத்தையும் வந்து வழிபடுறதை தவற விடாதீங்க. இப்ப வந்து நம்ம துளசி பூஜை வந்து பண்றதுக்கு முன்னாடி அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா இருக்கணும். என்கிட்ட துளசி மாடமா இல்ல, துளசி தொட்டியில தான் நான் வந்து வச்சிருக்கேன். நல்ல மஞ்சள் தண்ணீரால நல்லபடியா அந்த ஸ்டாண்டு வச்சிருக்க ஸ்டாண்டை வந்து கழுவிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலதான் வந்து துளசி மாடத்தை துளசி தொட்டியை வந்து நான் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த துளசி தொட்டியை வந்து நான் வந்து மாத்தணும்னு எனக்கு தோண மாட்டேங்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மாடம் வாங்கணும்னு நிறைய தடவை நினைச்சிருக்கேன். ஆனா இந்த செடியை வந்து பிடுங்கிறதுக்கு பிடுங்கி வைக்கிறதுக்கு பயமா இருக்கு. திரும்ப அந்த மாதிரி வருமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனாலதான் நான் வந்து எதுவுமே பண்ணாம அப்படியே நான் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இருக்க விதை வந்துதான் முளை விதை வந்து கீழே வந்து பக்கத்துல இருக்க தொட்டியில விழுந்து விழுந்துதான் இன்னொரு செடியும் வந்துச்சு. ஸோ அதனால ரெண்டு தொட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா நான் வச்சு இப்ப வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த துளசியை வந்து பாத்தீங்கன்னா மகிமையை வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதே மாதிரி தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வேணும்னா கண்டிப்பா நம்ம வந்து துளசி வழிபாடு வந்து கண்டிப்பா செய்யணும். ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கணும். அதாவது குளிக்காம அந்த பக்கத்து போறதுங்கிறது கூடாது. நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து அசைவம்லாம் சாப்பிடாத அன்னைக்கு நம்ம வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து மற்ற கடவுள்களுக்கு எப்படி நம்ம வந்து பூஜை பண்றோம், தீப தீப ஆராதனை காட்டுறோமோ அதே மாதிரி காட்டினாலே போதும். மற்ற மாதவிடாய் சமயத்துல இந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா உடல் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கும். அப்ப அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செடி பக்கத்துலயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து காரணம். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சமயத்துல எங்கேயும் வந்து எதுவும் பண்ண தோணாது. ஸோ அதனால வந்து நம்ம சுத்தபத்தமா இருக்கிற சமயத்துல நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோல நான் துளசி பூஜையை பத்தி நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோல காட்டியிருக்கேன். ஆனா இதுல வந்து என்ன சொல்ல போறேன்னா, துளசி அம்மாவுக்கு பக்கத்துல இந்த ரெண்டு பொருளை வைக்கும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களோட அருள் வந்து நமக்கு அந்த குடும்பத்துக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன் படிச்சு படிச்சு பார்த்தேன். அது வந்து ஒரு ரீசெண்டா தான் எனக்கு தெரிஞ்ச தெரிய வந்தது. அதனால வந்து அந்த பொருள் எங்க வீட்டுல இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளை வந்து நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருந்தேன். அது என்ன பொருள் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்குமே அந்த பொருளை பத்தி தெரிஞ்சிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருள் எங்க வீடு கிரகப்பிரவேசத்தப்ப ஒருத்தங்க வந்து காசிக்கு போனப்ப வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு உரிய ஒரு பொருள். இதுல வந்து விஷ்ணுவோட அந்த அம்சம் நிறைஞ்ச ஒரு பொருள். அதனாலதான் துளசி அம்மா பக்கத்துல இதை வைக்கும் பொழுது விஷ்ணு பகவானே நம்ம கூட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த துளசி மாதா வந்து சந்தோஷப்படுவாங்களாம். அந்த மாதிரி வச்சு வழிபடுற நம்மளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இதை கேட்கும் போது. சரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் எங்க வீட்டுல இருந்தது. ஆனா இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா துளசி அம்மா பக்கத்துல அதை வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு அந்த நேரம் வந்து வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து வேற எதுவுமே இல்லைங்க, சால கிராம கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சால கிராம கல் அப்படிங்கிறது நம்ம வந்து விஷ்ணு பகவானுடைய அம்சம். அவருடைய அம்சத்துல இருந்த அந்த கல்லை நான் வந்து ஒரு சின்ன தட்டுல வச்சு பூ வச்சு அதை வந்து துளசி மாடத்துல வந்து வச்சுட்டேன், துளசி தொட்டியில வச்சுட்டேன். இப்ப வந்து இனிமே அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதோட சேர்த்து துளசி இப்ப சாலக்கிராம கல் இல்லைன்னா நீங்க வந்து மஞ்சள் வந்து வைக்கலாம், குண்டு மஞ்சள், அதையும் வந்து நான் வச்சுட்டேன். இந்த ஒரு தொட்டியில வந்து சாலக்கிராமமும் ஒரு தொட்டியில மஞ்சளும் வச்சு நான் வந்து விளக்கேத்தி பூஜை வந்து பண்ணிட்டேன். இந்த துளசி இலைய வந்து சாப்பிட்டா உடல் பிணி வந்து தீரும் அப்படிங்கிறது ஒண்ணு மூலிகை செடி. அது மட்டும் இல்லாம எல்லா பெருமாள் கோயில்களையும் தீர்த்தத்துல துளசியை கலந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. பெருமாளுக்கு மார்புல வந்து அலங்கரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா துளசி தான். இந்த துளசியை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. துளசி வழிபாடு செய்யற வீட்டுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா காலனே நெருங்குறதுக்கு பயப்படுவாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துளசி பூஜையை வந்து நீங்களும் வந்து ரொம்ப எளிமையா என்ன மாதிரியே செய்யலாம். ரொம்ப வந்து ஆடம்பரமா தொட்டி வாங்கி அதுல வந்து நம்ம வந்து கலர் கலரா பெயிண்ட் அடிச்சு வாங்கி ரொம்ப வந்து பண்ணணும், வீடு வைக்க இடம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட வேணாம். நானும் வந்து சாதாரணமா பழைய கிரைண்டர் வச்சிருந்த அந்த ஸ்டாண்டு, அது மேல வந்து ஒரு டைல்ஸ், பெரிய டைல்ஸ் வந்து இருந்தது, அதை போட்டு அது மேல வந்து தொட்டி வச்சு நான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன். என்னால இப்ப இப்படிதான் பண்ண முடியும். ஏன்னா இப்ப நிறைய வீடுகள்ல கொல்லை பக்கம் அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம வீட்டுல இருந்தாலுமே அதை வந்து அங்க வந்து வைக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முன்னாடியே வச்சிருக்கேன், போர்ட்டிகோல தான் வச்சிருக்கேன். அதனால வந்து நீங்களும் உங்களுக்கு எங்க வசதியா இருக்கோ, மாடியில இருந்தா நீங்க மாடியில வைக்கலாம். நான் ஏன் மாடியில வைக்கிறேன்னா டெய்லியும் போய் நம்ம தண்ணி ஊத்துறதுக்கு கரெக்டா பண்ணணும். இது இதுனா கீழே இருக்கும், நம்ம சரியா பண்ணுவோங்கிறதுனாலதான் நான் வந்து பைப்புக்கு பக்கத்திலே வந்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பூக்கள் போட்டு வளையல் போட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை பண்ணி நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. அவங்களும் வந்து சால கிராம கல் வந்து பக்கத்துல வச்சனால அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா துளசி மாதாவோட அந்த பூஜை வந்து செய்யும் போது செவ்வாய்க்கிழமை அதுமா மனசுக்கு நிறைவா இருந்தது. இன்னைக்கு வந்து புதன்கிழமை விஷ்ணு பகவானுக்கு உரிய நாள். இந்த நாள்ல இந்த வீடியோவை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சம் சந்தோஷமா இருக்கு. யாரெல்லாம் துளசி வழிபாடு வீட்டுல செய்றீங்க, எப்படி செய்றீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. உங்க வீட்டுல துளசி செடி நல்லா வளர்ந்து வருதா அப்படிங்கிறதையும் நோட் பண்ணுங்க. உங்க வீட்டுல சாலகிராம கல் இருந்தா நீங்களும் வச்சு பூஜை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது, ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றல் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. துளசி மாதாவை வழிபாடு செய்யறத வந்து கொஞ்சம் பழகிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வேற ஏதாவது வீடியோ வேணும்னாலும் comment ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் தரேன். நன்றி, வணக்கம்.